வணக்கம். அரசியல் A to Z. நாம் தமிழர்கள் தமிழ்நாடு மாநிலம் பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு 1,30,058 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தமிழ்நாடு 38 மாவட்டங்கள், 317 தாலுகாக்கள், 4 மண்டலங்கள், 25 மாநகராட்சிகள், 25 மேயர்கள், 25 துணை மேயர்கள், 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 18 மாநிலங்களவை உறுப்பினர்கள், 148 நகராட்சிகள், 529 பேரூராட்சிகள், 31 மாவட்ட பஞ்சாயத்துகள், 388 ஊராட்சி ஒன்றியங்கள், 12,620 கிராம ஊராட்சிகள் கொண்டது தமிழ்நாடு. மொழி தமிழ், ஆங்கிலம். அரசியல் அடிப்படையான தகவல் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல் இவைகளெல்லாம் சேமித்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். திரும்பவும் திரும்பவும் பாருங்கள்.